வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கல் பரிசு தமிழக ரேஷன் அட்டை சார்ந்து சற்று முன் குட் நியூஸ் வெளிவந்துள்ளது. இது வந்து பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவல். இந்த பொங்கலை ஒட்டி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பில் வந்து இடம்பெறக்கூடிய பொருட்கள் சார்ந்து கோரிக்கை வந்து வைக்கப்பட்டுள்ளது. இது சார்ந்த விவரத்தை பார்ப்போம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் இது போல் வீடியோக்களை அப்டேட் பண்ணும்போது அதற்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஒவ்வொரு ஆண்டும் தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசு பச்சரிசி, கரும்பு, சர்க்கரை உள்ளிட்ட பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கி வருகிறது. இந்த நிலையில் வர இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்புடன் களிமண்ணால் செய்யப்பட்ட ஒரு புதிய பானை, ஒரு புதிய அடுப்பு சேர்த்து வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் சங்கம் அரசுக்கு ஒரு கோரிக்கையை வைத்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மே மாதங்களில் தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இந்த முறை பொங்கல் பரிசு குறித்து எதிர்பார்ப்புகள் மக்கள் மத்தியில் அதிகரித்துள்ளது. கடந்த சில ஆண்டாக திமுக அரசு பொங்கல் பரிசுடன் ரொக்கப்பணம் வழங்குவதை நிறுத்தி இருந்த நிலையில் தேர்தல் ஆண்டாக இந்த ஆண்டு இருப்பதால் இந்த முறை ரொக்கப்பணமும் சேர்த்து வழங்கப்படுமா என்ற விவாதம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய நோக்கில் தமிழ்நாடு மண்பாண்ட தொழிலாளர்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் சென்னையில் ஒரு செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. மாநில தலைவர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பதிமூன்று முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதிய அரிசியை அறுவடை செய்து புது பானையில் பொங்கலிடுவதுதான் நமது பாரம்பரியம். எனவே அரசு வழங்கும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் களிமண்ணால் ஆன ஒரு புதிய பானையும் ஒரு புதிய அடுப்பையும் அரசு கொள்முதல் செய்து விலையில்லாமல் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வழங்க வேண்டும். இதன் மூலமாக மண்பாண்ட தொழிலாளர்களுடைய வாழ்வில் ஒளியேற்ற முடியும் என்று அந்த தீர்மானத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பருவமழை காலங்களில் மண்பாண்ட தொழிலாளர்கள் தங்களது தொழிலை மேற்கொள்ள முடிவதில்லை. இதனை கருத்தில் கொண்டு அரசு தற்போது வழங்கக்கூடிய மழைக்கால நிவாரண உதவித்தொகையான ரூபாய் ஐயாயிரத்தை மீனவர்களுக்கு வழங்குவதைப் போல ரூபாய் பத்தாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும்.
மண்பாண்ட தொழிலாளர்கள் நல வாரியத்தில் பதிவு செய்துள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் மின்சாரத்தால் இயங்கக்கூடிய மின் சக்கரத்தை இலவசமாக வழங்க வேண்டும். பல ஆண்டுகளாக மண்பாண்ட தொழில் செய்து வரும் தொழிலாளர்கள் அவர்கள் வசிக்கும் வீட்டிற்கு தொழில் செய்யும் இடத்திற்கும் அடிமனை பட்டா வழங்கி அவர்களது வாழ்விடத்தை உறுதி செய்ய வேண்டும். அனைத்து உழவர் சந்தையிலும் மண்பாண்ட பொருட்களை விற்பனை செய்வதற்கு ஏற்ற வகையில் தலா இரண்டு கடைகளை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். இந்த கோரிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.